பிரதர், யாரும் எனக்கு மதிக்கல பிரதர். இன்னைக்கு உலக மனுஷன் மதிக்கிறான்னு விட்டுருங்களேன், உலகத்தை உண்டாக்குன ஆண்டவனை மதிக்கிறாரா இல்லையா? இன்னைக்கு உன் பேரை பெருமைப்படுத்த ஒருவர் இருக்கிறார். அவர் யார் என்றால் உன்னோட பிரச்சனைகளை தேவன் அறிகிறவராக இருக்கிறார். உன்னுடைய கவலைகளை அறிகிறவராக இருக்கார். அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், ஆதரிப்பார். அதான் அன்னாள் தேவ சமூகத்துக்கு வந்தா. அன்னாள் தேவ சமூகத்துல வந்து வாயை திறந்து சொன்னாரா? வாயை திறந்து எதனா கேட்டாங்களா? அவங்களுடைய ஜெபம் எப்படிப்பட்டனா, உள்ள மன வேதனை, மன கசந்து, மன கசந்து தேவ சமூகத்திலே கண்ணீரோடு விண்ணப்பம் பண்ணினான். எப்படிப்பட்ட கண்ணீர் என்றால், ஆண்டவரே எனக்கு ஒரு ஆண் பிள்ளை கொடுத்த அந்த பிள்ளையை உமக்கே நான் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுப்பேன் என்று ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபித்தார். அந்த ஜெபம் எப்படிப்பட்டதுதான், வாய் அசைக்கல, வாய் மட்டும் அசைக்கப்பட்டது, சத்தம் அதுல வரல.